Hi friends, welcome to Sanjana samayal. இந்த எவ்வளோ சீக்கிரம் ஆஃபீஸில் வேலைக்கு போகிறவங்களுக்கு சமைக்கணுமோ அவ்வளோ குயிக்காக சீக்கிரமாக சமையல் நடக்கும். அம்மாவோட சமையல் வந்து பாருவாங்க. வாழைக்காய் புட்டு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு.
அதாவது என்ன அம்மா வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, சீக்கிரமான சமையல்.
ஆமாம், இது வாழைக்காய் புட்டுக்கு ஒரே ஒரு விசில் வச்சா போதும்.
எல்லாம் ஆஃபீஸுக்கு அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு டைம் கம்மியாக இருக்கும்.
சவுச்ச கூட்டுக்கு ஒரு விசில் லேசாக வச்சா போதும். இதை பாருங்க, உள்ளே வச்சுட்டு சவுச்ச கூட்டுக்கு பாசிப்பருப்பு வாழைக்காய் புட்டு ஒரு விசில் வச்சா போதும்.
அரை மணி நேரத்தில் எப்படி சமைக்கலாம்னு காமிக்கிறாங்க.
காமிக்கிறேன் 10 நிமிடத்தில்.
10 நிமிடத்தில்.
ரொம்ப வேஸ்ட்டு.
ஜாஸ்தி.
கத்திரிக்காய் முருங்கை புளிக்குழம்புக்கு வெங்காயமும் தக்காளி ஒரு அடி அடிச்சுக்கணும். அப்போ தான் குழம்பு கணுசம் கிடைக்கும்.
கணுசம்னா கொஞ்சம் கிரேவியா அவங்க சொல்கிறது.
இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்ந்ததே ஊற்றுறோம்.
ரீஃபண்ட்
ஆமாம், வெந்தயம் போட்டுக்கலாம்.
பரபரப்பான சமையல், பக்குவமான சமையல்.
ஆமாம்,
எண்ணெய் காஞ்சிருச்சு, வெந்தயம் போட்டாச்சு.
கடுகு பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டு சின்ன சீரகம் போட்டுக்கலாம். முதல்ல போட்டால் கருகு சீரகம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
கத்திரிக்காய் முருங்கை.
ஆமாம், நல்லா எண்ணெயில் வதக்கிடணும். அப்புறம் தான் தக்காளியை போடணும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் அதான் நுணுக்கி வச்சுருக்கோம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி அடிச்சிருக்கோம்ல, அதையும் போட்டுக்கலாம். போதும், ரெண்டு விசில் வந்துருச்சு, எடுத்துக்கலாம்.
ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிடலாம். மிளகா பொடி போட்டு வதக்கலாம். ஒரே பொடிதான்.
இது
இந்த பொடி இதோட வீடியோ வருது பாருங்கள்.
வீட்டு மிளகாப்பொடி.
வீட்டு மிளகா பொடி அவங்க காரத்தக்கன்னு போட்டுக்கோங்க.
இது எப்படி அரைக்கணும் வீடியோ வந்து இனி ஒரு 2 நாளில் வந்துடும் பாருங்கள்.
ஆமாம், ஏற்கனவே போட்டிருக்கோம்.
ஆமாம், இந்த மிளகாப்பொடி அரைக்கிற வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் உள்ளே கூடி போய் பார்க்க மாட்டேன்றீங்க. அதனால் வந்து இன்னும் 2 நாளில் அந்த வீடியோ வரும் பாருங்கள். ஒரே பொடி தான்,
ஆமாம்,
எல்லா குழம்புக்கும் ஒரே பொடி தான். சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும் அம்மா அரைக்கிற பொடி.
ஆமாம், பாட்டி பக்குவமாக அரைச்சிருக்காங்க.
தேங்காய் ஊற்றுனாலும் ஊற்றுங்க, ஊற்றலைனாலும் இப்படியே வைங்க, நல்லாயிருக்கும் குழம்புக்கு.
உங்கள் சாய்ஸ்.
ஆமாம், அவ்வளோதாங்க.
பார்க்கவே அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அப்படியே எடுத்து சாப்பிட்றலாம்.
ஆமாம், அப்படியே சாப்பிட்றலாம்.
தயிர் சாதம் வச்சு இதை எடுத்து சாப்பிட்டா அப்படி இருக்கும்.
ஒரு நாளைக்கு முழு கத்திரிக்காய் போடுறேன்.
ஆமாம், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஒரு நாள் போடுறோம் பாருங்கள். இது வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு.
என் பேரங்களுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றினா தான் பிடிக்கும். இப்போ புளி ஊற்றிடலாம்.
வீடியோ பார்க்குறவங்க கடைசி வரையும் பாருங்கள்.
ஆமாம்,
பாட்டிக்கு வந்து என்கரேஜ் பண்ணுங்கள்.
பாட்டி கஷ்டப்பாடு.
பாட்டி உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக சமையல் செய்யணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சொல்லித்தராங்க. பார்த்து பாட்டிக்கு என்கரேஜ் பண்ணுங்கள்.
உப்பு போட்டிருக்கா பார்த்துக்கிட்டு போடுங்க. இப்போ சவுச்சவை தாளித்து விட்டுக்கணும். கொஞ்சம் கடுந்து போட்டுக்கோ. ரெண்டே ரெண்டு ஜீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய். ரெண்டு கருவேப்பிலை காய போட்டுக்கோ. நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு விசில். கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு.
டெய்லி சமையலில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்க்கறனால உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
இப்போ பருப்பை போட்டு ஒரே ஒரு விசில். ஒரு விசில் வச்சா போதும்.
குக்கரை மூடியாச்சு, ஒரு விசில் வரட்டும்.
ஆமாம். இப்போ தேங்காய் பால் ஊற்றுவோம். தேங்காயை ஊற்றுனா சிப்பி சிப்பியாக இருக்கும், பிள்ளைய சாப்பிடாதுங்க. தேங்காய் பால்.
சக்கை சக்கையாக.
ஆமாம்.
அந்த சக்கையெல்லாம் புழிஞ்சு எடுத்துட வேண்டியது பாலாக ஊற்றிட்டு.
உங்களுக்கு வேணும்னா ஊற்றுங்க, வேணாட்டி ஊற்றுங்க.
ஆமாம்.
தேங்காய் பால் எதுக்கு ஊற்றுறோம்னா அந்த புளி கடுத்த மணிக்கு இருக்கும். இதுனா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். அது குக்கரை எடுத்து விட்டுருவோம். தேங்காய் இப்போ அமர்த்திடுவோம், எடுத்து விட்டுலாம். அப்படி சவுச்சோ கூட்டுக்கு ஒரே ஒரு விசில் போதும்.
தோசை போட்டு ரெடி ஆயிடுச்சு.
5 நிமிஷத்தில். இப்போ அதுக்கு தேங்காய் பூ போட்டுக்கலாம்.
ஒரு 2 செகண்ட் மட்டும் அடுப்பத்தை வச்சு இந்த தேங்காய் போட்டு விட்டுரும்.
ஆமாம், அவ்வளோதான்.
முடிஞ்சு விட்டு
சவுச்சோ கூட்டு ரெடி. அவ்வளோதான்,
முடிந்தது. கதம் கதம். இங்கிட்டு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. சவுச்சோ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் புட்டு.
அடுத்து வந்து வாழைக்காய் புட்டு.
இப்போ வாழைக்காய் புட்டை தாளிச்சுக்கலாம்.
வாழைக்காய் புட்டு.
புட்டுக்கு வந்து உப்பை போட்டு இந்த பாருங்க பெசரிக்கலாம்.
உப்பு போட்டு இதிலே பெசரிடணுமா?
ஆமாம், இதிலே பசைக்கிறது. ஒரு விசில் வச்சா போதும், குழஞ்சி போயிடும். இந்த பாருங்க, அப்படி பூ போல் இருக்குது. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு பருப்பு போட்டுக்கலாம். போடு, ரெண்டு போடு. வாழைக்காய் வாய்வு கொஞ்சம் இஞ்சி வெள்ளைப்பூடு தட்டி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு போட்டால் போதும். வாழைக்காயில் போட்டிருக்கோம்ல, அவ்வளோதான். 10 நிமிஷம் தான். எல்லாம் குழம்பு வெஞ்சனம் எல்லாமே 1/4 மணி நேரத்தில் வச்சிருக்கு. சுருக்கமானது. இந்த மாதிரி நீங்களும் ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்க சமைங்க, சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். என்னடா லேட்டாக எந்திரிக்கிறமே ஒன்றும் செய்யலைலாம் நினைக்காதீங்க. 5 நிமிஷம் அம்மா சொன்ன மாதிரி செஞ்சுருங்க. டக்கு டக்கு டக்குன்னு. கொஞ்சோண்டு இஞ்சி வெள்ளைப்பூடு வாய்வு, அதனால் அது போட்டுட்டே ஆகணும்.
வாழைக்காய் வாய்வு, அதுக்காக இஞ்சியும் வெள்ளைப்பூடும்.
ஆமாம், வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாழைக்காய் போட்டு சிம்மில் வச்சுட்டு சூட்லேயே பண்ணுங்கள், நிறம் மாறிடும். பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சவுச்சவ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, அவ்வளோதான். கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு, வாழைக்காய் புட்டு, சவுச்சவ் கூட்டு, அவ்வளோதான். இப்போ அதை அமர்த்திடலாம் தேங்காய் பூ போட்டு. இந்த பாருங்க, சூப்பரான வாழைக்காய் புட்டு ரெடி. அப்படியே அவ்வளோதான், ரெடி. சிம்பிளாக இருக்கட்டும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
குழம்பு பாருங்கள்.
இப்போ குழம்பு அமர்த்திடலாம்.
சுட சுட சோறை போட்டு அப்படி சாப்பிட்டா ஆஹா.
ஆமாம், சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்.
கத்தரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு, வாழைக்காய் புட்டு, சவுச்சவ் கூட்டு. கத்தரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு, வாழைக்காய் புட்டு, சவுச்சவ் கூட்டு. இந்த மாதிரி சிம்பிளாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். 15 நிமிஷம் தான் சமைக்க, அரை மணி நேரம் கூட ஆகாது. இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு கொடுங்க. ஆஃபீஸில் வேலைக்கு போகிறவங்களா, வீட்டில் இருக்கவங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.